உங்க குடும்பத்தை நீங்க ஒதுக்கி வச்சிட்டீங்களா? உங்க குடும்ப ஃபங்க்ஷனுக்கு மட்டும் ஏன் நீங்க போக மாட்டேங்கிறீங்க? இந்த கமெண்ட் இப்ப கிடையாதுங்க, கடந்த 2 வருஷமா எனக்கு வந்துகிட்டு இருக்கு. என் ஃபேமிலின்னு கிடையாது, என்னோட ரிலேஷன் family, என்னோட ஃப்ரெண்ட்ஸோட family அப்படின்னு யார் அவங்க ஃபங்க்ஷனுக்கு என்னை இன்வைட் பண்ணாலும் நான் யார் ஃபங்க்ஷனுக்குமே போறது கிடையாது. கல்யாண ஃபங்க்ஷன் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வாழ்க்கையில நடக்கிற ஒரு முக்கியமான நிகழ்வு. ஸோ அதுக்கு மட்டும்தான் போவேன், வேற எந்த ஃபங்க்ஷனுக்குமே நான் போறதே கிடையாது. நான் யார் ஃபங்க்ஷனுக்குமே போகாததுக்கு 2 காரணம் இருக்கு. ஒரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்ன வயசுல இருந்தே சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன்னா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவேன். அவங்க கிட்ட எப்படா பேசுறது, எப்படி பழகிறது அப்படின்னு ஒரு ஷை ஃபீலிங்கா இருக்கும். இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, சின்ன விஷயமா இருந்தாலும் எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் பயங்கரமா கோவப்படுவேன். கோவப்படுறது என்னோட பெரிய மைனஸ், அதுதான் என்னோட பெரிய பிளஸ்ஸாவும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ரியாக்ட் பண்ற விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். எனக்கு ஒரு விஷயம் அங்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்ச மாதிரியே அதே இடத்துல நின்றுகிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுல எனக்கு பிடிக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்க மேல அன்பா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், கோவமா இருக்கட்டும், நான் நேர்மையா சொல்லிடுவேன். இது எல்லாத்தையுமே நான் அவாய்ட் பண்றதுக்கு இந்த 2 காரணம் மட்டும்தான்.